வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, நாங்கள் இன்றைக்கு வந்து தெல்லிப்பளை குறும்ப சிட்டியில் வந்து ஒரு அண்ணாண்டையும் ஒரு அக்காண்டையும் ஒரு அண்ணன் வீட்டை வந்திருக்கிறோம். இருவருமே வந்து கண் பார்வை அற்று வந்து அதாவது தங்களோட சொந்த முயற்சியில் சுயதொழில் ஒன்று செய்து வருகிறோம். அதாவது கால் மிதிகள் அதில் வந்து செய்து வருகிறோம். அவர் தான் வந்து அந்த கால் மிதியெல்லாம் செய்கிறார். என்ன மாதிரி செய்கிறார், அவன் இடையூறுகள் வந்து என்ன மாதிரி இருக்கின்றது, அதாவது வந்து கண் பார்வை அற்று இதெல்லாம் செய்யணும் எப்படி இருக்கின்றதை, அவன் நிலப்பாடு என்ன மாதிரின்றதை தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு திறந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
ஏதோ நொட்டு விழுந்து நொட்டு விழுந்துச்சு, நட்டு விழுந்துச்சு.
ஆ ஆ முட்டு விழுந்துட்டா அந்த
ம் சாவி பாருங்க.
சாவி பாருங்க. இப்போ கீழே ஒன்று இருக்கு, எடுங்க பாருங்க. சாவி போட தேவையில்லை, சும்மா கையால் டைட் பண்ணு. அப்புறம்
சரி.
சரியா
மற்றது
போட்டாச்சா எல்லாம்?
இந்த ஒன்று
நடுக்கு போடு, நடுக்கு போட்டு கூப்பிடுங்க, நான் திறக்கிறேன். அண்ணா சரியா?
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து அதாவது குறும்ப சிட்டியில் வந்து ஒரு அண்ணா ஒரு ஆளை சந்திக்க வந்திருக்கிறோம். இப்போ அவரோட தான் இருக்கிறோம். இப்போ அண்ணா வந்து கால் மீதி செய்கிறவர்களை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ அண்ணா பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். பகீரதன்.
பகீரதன். அக்காண்ட பேர்?
புனிதா.
புனிதா. இவ ரெண்டு பேருமே வந்து கணவன் மனைவி. இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து இந்த கால் மிதி உற்பத்தியை வந்து செய்து வருகிறோம். இப்போ அண்ணா வந்து எப்படி செய்கிறார், எவ்வளவு காலமாக செய்கிறார்? அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் வந்து கண் பார்வை குறைவு என்ன?
ஓ, கண் தெரியாது.
கண் தெரியாது, கண் பார்வை இல்லை. இப்போ ரெண்டு பேரும் வந்து அதாவது தங்களோட சொந்த முயற்சியில் தங்களோட வாழ்வாதாரத்தை கருதி தங்களோட சொந்த முயற்சியில் வாழ்கிறதுக்காக வந்து இந்த கால்மீதி உற்பத்தியை வந்து செய்து வருகிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் அதாவது வந்து என்ன மாதிரி செய்கிறோம், இதில் வர்ற இடையூறுகள் என்ன, எப்படி எப்படி இது இந்த வியாபாரம் போய் கொண்டிருக்கு, இந்த வாழ்வாதாரத்துக்கு இது போதுமானதாக இருக்கான்றதை தான் நாங்கள் கேட்டு அறிய போகிறோம். அதோடு வந்து இந்த உற்பத்தி என்ன வந்து எவ்வளவு இலவாக செய்கிறாரா, சிரமப்பட்டு செய்கிறாரான்றதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வணக்கம் அண்ணா, இதை வந்து எப்படி செய்கிறீங்களன்றதை வந்து எங்களுக்கு சொல்லுங்க. அதுக்கு முதல் வந்து நீங்கள் எவ்வளவு காலமாக வந்து இதை செய்கிறீங்களன்றதையும் சொல்லுங்க.
ஓ, நான் என் பேர் வந்து இப்போ நான் வந்து இப்போ இதுக்கு இப்போ நான் இது ஒரு 5 வருஷமாக செஞ்சுட்டு வரேன்.
5 வருஷமாக செய்து கொண்டு வாரீங்க. உங்களுக்கு எவ்வளவு காலத்துக்கு?
5 இல்லை, சாரி, 3 வருஷம்.
3 வருஷமா.
3 வருடமாக நான் இது செஞ்சுட்டு வரேன்.
உங்களுக்கு வந்து எவ்வளவு காலத்துக்கு முதல் வந்து இந்த கண் பார்வை இல்லாமல் போனது அல்லது பிறந்ததுல இருந்து இல்லையா?
இல்லை, எனக்கு வந்து ஒரு கண் பிறந்ததிலே இருந்து தெரியாது, அது இந்த கண் தெரியாது. ஆனால் மற்ற கண் தெரியும்.
தெரியும்.
ஆனால் நாளடைவில் அதில் பார்வை கொஞ்சம் குறைஞ்சு கொண்டே போனது.
ம்.
அப்போ அதோட இந்த கண்ணும் தெரியாமல் போயிட்டு, இந்த கண் தெரியும், இப்போ இந்த கண்ணும் தெரியாமல் போய் இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
20 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
இப்போ
அக்கா வந்து
எனக்கு வந்து ஒரு கண் பிறப்பிலேயே தெரியாது. ஒரு கண் கொஞ்சம் தெரியும்.
ஒரு கண் தெரியும்.
கொஞ்சம் தெரியும்.
ஓரளவு பார்வை இருக்குது.
ம். இப்போ நீங்கள் இது வந்து 3 வருஷமாக தான் செய்து கொண்டு வாரீங்க.
ஓ, 3 வருஷமாக தொழில் செஞ்சு கொண்டு வரேன்.
இந்த உற்பத்தி வந்து எங்கே எடுக்கிறது? வந்து இந்த கயிறாவை நீங்கள் பின்னுறீங்களா அல்லது வாங்குறீங்களா? இந்த பொச்சு வாங்குறது நீங்கள் வாங்கி இந்த கால் மீதியை செய்கிறது.
கயிறு நாங்கள் வாங்குறோம். ஓ, வாங்கி இதுக்கு கலரெல்லாம் நாங்களே தான் போடணும். கயிறு மட்டும் ஓ.
கலர் எல்லாம் சாயமெல்லாம் நீங்கள்லாம் போடுறது. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் எத்தனை கால் மீதி செய்வீங்க?
முந்தியன்னா இப்போ நான் என் விவரத்தால் தான் சொல்கிறேன்.
ம்.
என்னென்னு சொன்னால், நான் இந்த தொழிலை பழக்குனது வந்து எனக்கு ஒரு பிளைண்ட், அவரும் பிளைண்ட்.
ம்.
அவர் வந்து மாரிப்பாயில் இருக்கிறார். அவர் ஒரு டோட்டல் பிளைண்ட், அவர் ஒரு ஆசிரியர்.
ஆசிரியர்.
ஆனால் அவர் தான் எனக்கு இந்த தொழிலை பழக்கி முதல் முதல் எனக்கு இந்த அச்சையும் வந்து லியோ கிளப்னு சொல்லி லயன்ஸ் கிளப்பில் இதில் லியோ கிளப்னு மானிப்பாய் லியோ கிளப்பால் தான் எனக்கு இந்த அச்சை தந்தவங்க.
ம்.
அவர் தான் இந்த அச்சை எனக்கு வேண்டி தந்தது.
இந்த அச்சா.
அவர் தான் என்னைய அங்கே கூட்டிகிட்டு போய் எனக்கு இதை வேண்டி தந்தது. அதை வச்சு தான் நான் இதை செஞ்சு கொண்டு போகிறேன் இவ்வளவு நாள்.
ம்.
இது வந்து என்ன, இப்போ சாதாரணமாக இதில் முந்தி செய்யக்குள்ளே நான் முதல் துவங்கக்குள்ளே ஒரு நாளைக்கு ஒன்று தான் பின்னேறும்.
ஒன்று தான் பின்னில.
ஓ, மற்றது ரொம்ப கடினமாக பின்னுறாலும் ஒரு நாளைக்கு 2க்கு மேலே இதில் பின்னேலாது இதில்.
பின்னேலா. ம்.
அப்போ நான் 2க்கு மேலே பின்னேலாது. அப்போ நான் அதை அப்பையும் அதை சமாளித்து கொண்டு தான் போனேன்.
ம்.
அப்புறம் பிறகு வேறொரு நிறுவனம் வேறொரு இதால் எனக்கு வந்து திருப்பி இந்த இதை செஞ்சு தந்தவங்க வேறொரு இது வேற ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒருத்தர் வந்து அவங்களோட ஒரு நிறுவனம் உண்டு.
ம். ஜூட்டு சேனலா?
எனக்கு இந்த புது அச்சு, அதாவது அந்த அதில் இருக்கிற அந்த
அச்சு இதில் இருக்கிற அச்சு
அந்த அச்சு எனக்கு இலகுவாக அந்த தொழிலை செய்யக்கூடிய மாதிரி இப்போ அதில் இலகுவாக இருக்குது எனக்கு.
இலகுவாக இருக்குது. இப்போ இது நீங்கள் எப்படி செய்முறைகள் செய்ய போகிறன்றதுக்காண்டி தான் உங்களோட அதாவது முதல் யூஸ் பண்ண அந்த பழைய அச்சில் வந்து எங்களை செய்து காட்டுறீங்க.
அது இதை காட்டுனேன். என்ற விவரத்தை நான் சரியான முறையில் முன்வைக்கணுமன்றதுக்காக தான் காட்டினேன்.
ஓகே, காட்டு.
அப்போ அதனால் எனக்கு அப்போ அதில் வந்து நான் வந்து அதில் தான் இப்போ பின்னுறது.
ம், அதில் போய் பின்.
நாங்கள் இப்போ அதுக்கு போவோம்.
இப்போ எங்களுக்கு அண்ணா வந்து அதை அவருக்கு புதுசாக கிடைச்ச அந்த அச்சில் வந்து எங்களுக்கு இந்த கால் மீதியை வந்து பின்னி காட்ட போகிறார். ஏற்கனவே பின்னி கொண்டு தான் இருந்தவர் நாங்கள் விலைக்கு. அப்போ இப்போ பின்னுறார் என்ன மாதிரி என்று பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து இப்போ தற்சமயத்துக்கு இந்த புது மிஷினில் வந்து எவ்வளோ அந்த அச்சில் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கால் மீதியை பின்னுவீங்க?
முதல் நான் ஒன்று பின்னி கொண்டு வந்தேன். நான் இப்போ 2 3 பின்னுறேன்.
2-3 பின்னுவீங்க. இது இந்த ஒரு கால் மீதியின் விலை என்ன?
ஒரு விலை 500 ரூபா.
ஒரு கால் மீதியின் விலை 500 ரூபாய். இது எங்கே நீங்கள் ஏற்றுமதி செய்கிறோம்? யாரும் வந்து வாங்குவீனமா அல்லது வந்து நீங்கள் கடைகளுக்கு கொடுக்குறோம்?
இல்லை, ஏற்றுமதி நான் செய்கிறதில்ல. நான் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ ஏஜி ஆஃபீஸுகளில் நடக்கிற சந்தை, வாராந்திர சந்தைகளில் கொண்டு போய் விற்கிறேன் நான்.
ஆஹா,
மற்றும்படி வேறு யாரும் கேட்டால் கொடுக்குறேன் நான்.
கேட்டால் கொடுக்குறேன். நீங்கள்
கேட்டால் கொடுக்குறேன் நான். மற்றபடி கடைகளுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன்னா நான் கடைகளில் வந்து எங்களுக்கு பெருசாக இதுக்கான சந்தை வாய்ப்பு இல்லை.
சந்தை வாய்ப்பு இல்லை.
என்னென்னா நாங்கள் இப்போ எங்களுக்கு இதில் எல்லாம் போனால் எங்களுக்கு செலவுக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் எங்களுக்கு வருமானம் வர்ற மாதிரி தான் பார்ப்போம்.
ம்,
அவை அப்படி இல்லை. அவை போனால் கழிச்சு அது அது இல்லை இது இல்லை என்று சொல்லி 450 ரூபா 350 ரூபா கேட்பினேன்.
கேட்பீங்க. ஓகே,
அப்போ எங்களுக்கு அது கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது.
இதானே அவங்களோட வருமானம் வந்து, அதாவது இந்த கால் மீதி பின்னி கொடுக்குறது தானே வருமானம், இல்லை இதை விட உங்களுக்கு வேறு வருமானம் இருக்கா?
எனக்கு வேறு வருமானம் இல்லை. இதான் என் தொழில்.
இதான் உங்களோட தொழில். அப்போ இது அன்றாட வந்து உங்களோட வாழ்க்கைக்கு, அதாவது அன்றாட செலவுக்கு வந்து இது போதுமானதாக இருக்கா?
இதான்
இதை வந்து நீங்கள் பின்னி கொடுத்து
இல்லை, எனக்கு போதுமானதாக இல்லை, பத்தாது.
ம்,
ரெண்டாலும் சமாளித்து கொண்டு போகிறேன்.
நீங்கள் யார் யார் வந்து உங்களோட குடும்பத்தில் இருக்கிறீங்க? நீங்கள்
நான் என் மனைவி, என் குழந்தை,
ம்,
ஒய்ஃபோட அம்மா.
பாய் ஃப்ரெண்டாக அம்மா. அக்காவும் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அண்ணாக்கு வந்து அந்த ஒத்தாசையாக இருக்கிறீங்களா? அதாவது வந்து உங்களுக்கு இந்த பின்னுற வேலையில் தெரியுமா?
ஓ, எனக்கும்.
இது இந்த கால் மீதி
ஓ, நானும் பின்னுறேன்னா இவருக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு நான் பின்னுறேண்ணா.
நீங்களே பின்னுறீங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 1-2 பின்னுவீங்க அப்படி.
ஓ, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு பின்னுவேண்ணா.
அப்போ தினமுமே வந்து உங்களுக்கு இதுக்கான சந்தை வாய்ப்பு இல்லை,
தினமே எங்களுக்கு சந்தை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லை.
மற்றது நாங்கள் வந்து எங்கேயும் திருவிழாக்கள் அதுகளில் போய்த்தான் நாங்கள் செஞ்சால் தான் எங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும்.
ம்,
இல்லைன்னு சொன்னால் இதுக்கு 500 ரூபா கிடைக்காது.
நீங்கள் கொண்ட வியாபாரம் செய்தால் ம்,
நாங்களே இறங்கி செஞ்சால் எங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும். நாங்கள் இறங்காமல் கடைகளுக்கு கொடுத்தோம்னா கடைகளில் குறைச்சி தான் எடுக்கிறாங்க.
குறைச்சி தான் வாங்குவீங்க.
ஓ,
அதாவது வந்து ஒரு
ஆனால் அவங்க விற்பாங்க எங்கள்கிட்ட 450 ரூபா 300 ரூபாய்க்கு வேண்டிட்டு அவங்க விற்பாங்க 500 ரூவா 600 ரூவா விற்பாங்க.
500 ரூபா 600 ரூபா.
ஓ, அவங்க அந்த விலைக்கு விற்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த விலைக்கு தான் எங்கள்கிட்ட எடுப்பாங்க.
அப்போ நீங்கள் இந்த உற்பத்தி பொருட்கள் வாங்குற விலை என்ன? அதுக்கு எல்லாம் நீங்கள் செய்து கொடுக்குறதுக்கு உங்களோட வருமானம், அதாவது உங்களுக்கு லாபம் போதுமானதாக இருக்குமா?
என்ன
இந்த இந்த கயிறெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள்லாம் அதுக்கு வந்து சாயம் எல்லாம் போட்டு அதை பதப்படுத்தி இப்போ இதில் பின்னுறதையே கொண்டு வந்துருக்கிறீங்க.
என்னென்னா இப்போ நான் என்னென்னா நான் முதல் வந்து அதில் செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் நான் தான் அப்போ என்னட்ட போதிய முதலீடு இல்லை.
ம். ம். முதலீடு இல்லை.
முதலீடு இல்லாத டைமில் நான் என்ன செய்வேன், காசு இருக்கிற மாதிரி 10 கிலோ 5 கிலோ அப்படி பண்ணி தான் செய்கிறேன் நான்.
ம்.
பிறகு எனக்கு இந்த நான் அந்த மற்ற அந்த ஆஸ்திரேலியாவில் உள்ள நிறுவனத்தில் உள்ளவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க. அப்போ அவங்க வந்து எனக்கு அவங்களும் இன்னும் கொஞ்சம் பேர் உதவி செஞ்சவங்க.
ம்.
அப்போ அந்த உதவியெல்லாம் எடுத்து தான் 100 கிலோ கயிறு, மெஷின், இந்த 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 அச்சு 100 கிலோ கயிறு எல்லாம் ஒரேடியாக வாங்கினேன் நான்.
ம். ம். கயிறு. ம்.
ஒரேடியாக வாங்கி செஞ்சேன் நான். ஆனாலும் ஒரேடியாக வாங்கி செஞ்சேன். அப்போ எனக்கு வந்து இந்த ஒரேடியாக கொண்டு வரக்குள்ள டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பெருசாக இந்த போக்குவரத்து செலவு பெருசாக குறைவு இல்லை, கூட போயில்லை, குறைவாக தான் போனது.
குறைவு. ம்.
அப்போ எனக்கு கொஞ்சம் லாபம் இருக்குது, கொஞ்சம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஓரளவு லாபம் இருக்குது.
ம்.
ஆனால் பத்தாது. கடைகளுக்கு கொடுத்தா எனக்கு லாபம் பத்தாது, நானாக விற்றா எனக்கு லாபம் இருக்குது.
லாபம் இருக்கு. இப்போ நீங்கள் இந்த கால் மீதி செய்யக்க வந்து நீங்கள் அந்த எதிர்நோக்கிற பிரச்சனை என்ன இருக்கும்? அதாவது வந்து உங்களுக்கு கண் பார்வை இல்லைன்னு இருக்குங்கள். அப்போ இதை வந்து என்ன பழகின அந்த பழகினதை இருந்து செய்கிறீங்களா, அல்லது வந்து இதில் எதுவும் பிரச்சனை இருக்கா செய்யக்க உங்களுக்கு?
ஓ, பழகினது இல்லை இல்லை, பழகினதை வச்சு செய்கிறேன். ஆனால் பிரச்சனை எனக்கு எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் எல்லாமே ஏற்பாடு செஞ்சு கொண்டு தான் இதில் செய்வோம். அதாவது கலர்களை பிரித்து தனித்தனியாக வச்சிடுவோம்.
கலர் எல்லாம்.
ஏன்னா ஆனால் ஞாபக சக்தி மெயின். இதுக்கு வந்து ஞாபக சக்தி சரியாக இருக்கணும்.
ம். என்னென்ன கலர் வருதுன்றது.
எங்கே எந்த கலர் வச்ச நாங்கன்ட்டு சரியாக நாங்கள் இனங்கண்டு எடுக்கணும்.
ம்.
இதில் நான் வச்சேன்னு சொன்னால் இதில் இருக்கிற ரெண்டு இது நீலம், இதை வந்து நான் சரியாக இனங்கண்டு எடுக்கணும்.
ம். எடுக்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சுக்கொள்வேன்.
ம்.
அப்போ இந்த பக்கம் சரியாக வச்சுக்கோ. மற்றது எல்லாத்தையும் சாயம் இப்போ எல்லாத்துக்கும் கலர் போட்டு எடுத்தேன்டா, எடுத்து காய வச்சு எடுக்கும்போதே அதை அதை தனித்தனியாக பிரித்து ஒரு உர பேக்கில் கட்டி வச்சுடுவேன்.
ம். கட்டி வச்சிருவீங்க.
வச்ச பிறகு எனக்கு தெரியும் இந்த பேக்கில் தான் இந்த கலர் இருக்குது, இந்த பேக்கில் தான் நீலம், இந்த பேக்கில் இருக்குது, பச்சை இந்த பேக்கில் இருக்குது. அப்போ சரியாக அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து வச்சு தான் போட்டு பின்னி கொண்டு போவேன்.
ம். இப்போ அண்ணாக்கு வந்து இந்த கால் வீதி செய்கிறதுல வந்து அதாவது லாபமும் குறைவு, சந்தை வாய்ப்பும் குறைவாக இருக்கு. ஆனால் இதுதான் உங்களோட மெயின் தொழில் என்றபடியாக, அதாவது வந்து இதை விட உங்களை வேற ஒன்றும் செய்யலான்றபடியாக வாழ்வாதாரம் இல்லை.
வாழ்வாதாரம் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றுமே தொழில் வாய்ப்பு இல்லை எனக்கு.
இல்லை. அப்போ உங்களோட முயற்சியில் வந்து உங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து அக்காவும் நீங்களும் வந்து இதில் வந்து பெரிய ஒரு பங்களிப்பை செய்து பாடுபட்டு செய்து கொண்டிருக்கிறீங்களே.
ஓ, நான்
இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு சந்தை வாய்ப்பு வந்து உங்களுக்கு நல்ல வடிவாக கிடச்சிச்சுண்டா யாரும் வாங்குவினம், ஒவ்வொரு நாளுமே வாங்குவினம் என்றால் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போய் கொண்டிருக்கும்.
ஓ போய்கொண்டிருக்கும்.
இப்போ அண்ணாவின் முயற்சியை பார்ப்போம்னா தெரியும், அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் வந்து அதாவது வந்து கண் பார்வை இல்லை. அவைகள் வந்து தங்களோட சொந்த முயற்சியில் வந்து அதாவது இந்த கால் மீதி வந்து பின்னி அதாவது சந்தை வாய்ப்பு இல்லாமல் அதாவது வந்து தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி அதை விற்பனை செய்து கொண்டு வருகிறோம். அவர்களுக்கு வந்து சந்தை வாய்ப்பு குறைவு வந்து அதாவது வந்து இந்த கால் மிதிக்கு அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்கிற கடையில் கொண்டு போய் கேட்டால் எல்லாம் வந்து விலை குறைச்சி தான் கேட்பாங்க. தாங்களே வந்து பிஸ்னஸ் செய்தால் தான் இதில் வந்து ஒரு 500 1000 ரூபா வருமாண்டு. அண்ணாண்ட முயற்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு முதல் பாராட்டுகள் வந்து அக்காவுக்கு வந்து பாராட்டுகள், அண்ணாக்கு வந்து ஒத்தாசையாக வந்து இந்த கால் மீதி பின்னுறதுக்கு வந்து அண்ணாக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கிறதுக்கு. ஏன்னா ரெண்டு கண் பார்வையிலையும் இழந்து அண்ணா வந்து தங்களோட சொந்த முயற்சியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அண்ணா பாராட்டுகள் அண்ணா உங்களோட முயற்சிக்கு. அண்ணா வந்து இது ஃபுல்லாக செய்தார் ஒரு கால் மீதி இந்த அச்சில்
ஓ.
ஃபுல்லாக செய்யலாம்.
ஃபுல்லாக செய்தால் தான் ஒரு கால் மீதி ஒரு அச்சில்.
ஃபுல்லாண்டா இப்போ நாங்கள் 48க்கு வரணும். வந்து செஞ்சால் தான் ஒரு கால் மிதியில் அளவு.
48. ம்.
எங்கடா அந்த புது டிசைன் எடுத்துகிட்டு வாங்க.
தச்சது.
எட்டுமா எட்டுமா மேலே தான் இருக்கு.
ஓ. எங்கால இருக்கு?
பரவாயில்ல.
செய்தது.
பர்னா இதுதான் கால் மிதி.
ஓகே, ஒரு நிமிஷம். இப்போ அண்ணா செய்த கால் மிதியில வந்து எங்களை காட்டுறார். இப்போ இப்படித்தான் ஒரு கால் மிதி வந்து இருக்கும். இது அண்ணா செய்த கால் மிதி. அதாவது இந்த பொச்சு கையில் இது நல்ல ஒரு பாவிக்கக்கூடிய கால் மிதி, அதாவது உள்ளூர் உற்பத்தி அண்ணாண்ட முயற்சியில் செய்த ஒரு கால் மிதி. ஒரு கால் மிதி என்ன விலை?
500 ரூபா.
500 ரூபா. அண்ணா வந்து ரெண்டு கால் மிதி உள்ள நிறைய செய்து வச்சிருக்கிறார். இப்போ ஒவ்வொரு நாளுமே செய்யறது, ஆனால் சந்தை வாய்ப்புகள் குறைவு. இப்போ இதை அண்ணா வந்து சந்தைப்படுத்தினா தான் வந்து அண்ணாண்ட வாழ்வாதாரம் வந்து நார்மலாக போய் கொண்டிருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அதாவது வந்து பாடுபட்டு தான் வந்து இதை செய்து கொண்டு வருகிறோம். ஏன்னா அவங்க சொந்த முயற்சி வந்து ஏலாது கண் தெரியாதுன்னுட்டு வீட்டை இருக்கையில் தங்களோட முயற்சியில் தாங்கள் வாழணும் பண்ணுறதுக்காக வந்து இந்த கால் மீதி உற்பத்தியில் வந்தீங்கன்னா அண்ணாக்கும் வந்து சந்தை வாய்ப்பு கிடைக்கணும். அண்ணா ஒன்றுக்குமே யோசிக்காதவங்க ஏதோ ஒரு இடத்துல கடவுளும் துணை இருப்பார்.
அதாவது நான் இப்போ ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னென்றால், அதாவது நாங்கள் வந்து வெளியூர் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம்.
வெளியூர் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம் என்று நான் சொல்ல இல்லை. ஏன்னா எல்லாரும் வாழணும், எல்லாருக்கும் வருமானம் வேணும். ஆனால் உள்ளூர் உற்பத்தியை மதியுங்க.
உள்ளூர் உற்பத்தியாக மதிக்கணும்.
உள்ளூர் உற்பத்திக்கு மதிப்பு இல்லை. உள்ளூர் உற்பத்தியை வந்து யாரும் ஊக்குவிக்கிறாங்க இல்லை, ஊக்குவிங்க.
ம். ம்.
நாங்கள் சொல்கிறோம் வந்து உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிச்சு இருந்தால் தான் எங்களோட நாட்டு உற்பத்தி எங்களுக்குள்ளேயே தான் இருக்கணும். சில நாடுகளில் பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சில நாடுகளில் வந்து அந்த அவங்களோட ஊர் உற்பத்திக்கு தான்
உரிமை முன்னுரிமையாக இருக்கும்.
முதல் உரிமை முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் எங்களோட நாட்டில் அப்படி இல்லை.
ம்.
ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் உள்ளூர் உற்பத்திக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லை, மக்கள் கொடுக்குறாங்க இல்லை.
ம்.
அதுதான் பிரச்சனை. மக்கள் கொடுக்குறாங்க உள்ளூர் உற்பத்திக்கு. மக்கள் உற்பத்திக்கு ஊக்குவிப்பு கொடுத்தால் எங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
ம்.
அப்போ அதனால் நான் அதைத்தான் முக்கியமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றது வேறு என்ன, எனக்கு இதுதான் பிரச்சனை, அவ்வளோதான். என் வாழ்வாதாரம் இதை வச்சு தான் ஓடுது. மற்றபடி எனக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை.
இப்போ அண்ணா சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டு நாங்கள் அண்ணான்றது அதாவது வந்து தனக்கு மட்டுமில்லை, எங்களோட உள்ளூர் உற்பத்தி ஒவ்வொருத்தருமே வந்து அந்த உள்ளூர் உற்பத்தி செய்கிறார்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு தாங்கள் சரி அரும்பாடுபட்டு தான் வந்து அந்த உற்பத்திகளை செய்வினோம். அதுக்கு வந்து எப்போவுமே பார்ப்போம்னா உள்ளூர் உற்பத்தி தானே என்று அதாவது சந்தை வாய்ப்பு வந்து சரியான குறைவாக தான் காணப்படுகிறது. இப்போ அண்ணாக்கு மட்டுமில்லை, அண்ணா மாதிரி உள்ளூர் உற்பத்தி செய்கிற எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை தான். அதுதான் அண்ணா வந்து மேம்படுத்தினவர். இப்போ அண்ணாக்கு வந்து சந்தை வாய்ப்பும் கிடைக்க வேணும், அண்ணாண்ட வாழ்வாதாரம் வந்து நோமலாக போய் கொண்டு இருக்கணும். அதுக்கு நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அண்ணாண்ட முயற்சி வந்து அந்த முயற்சிக்காக வந்து ஒரு நாளைக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது விடாமுயற்சி என்ன ஒரு நாளைக்கு விஸ்வரூப வெற்றி என விடாமுயற்சி ஒரு நாளைக்கு விஸ்வரூப வெற்றி ஆகும்.
ஓ
அண்ணாக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. அண்ணா வந்து அதாவது வந்து அண்ணா அக்காவும் வந்து சேர்ந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி அண்ணா. எங்களுக்கும் வந்து அதாவது இந்த கால் மிதி எப்படி செய்கிறதுன்ற அந்த விளக்கம் தந்து அதாவது வந்து அந்த அச்சில் எல்லாம் போட்டு செய்து காட்டியிருக்கிறார். அதுக்கு மிக்க நன்றிகள். சரி அண்ணா, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.